வேலுண்டு வினையில்லை. இலங்கை நல்லூர் கந்தசாமி பெருமாள் கோயிலில் அந்த முருகனின் வேலைத்தான் முருகப்பெருமானாக நினைத்து வழிபடுகிறார்கள். இலங்கையில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயில்களில் நல்லூர் கந்தசாமி கோயிலும் ஒன்று. கிழக்கு கோபுரத்தின் முன்பு அழகிய வேலைப்பாடுகளுடைய ஒரு தோரணம் காணப்படுகிறது. கிழக்கு, தெற்கு, வடக்கு போன்ற மூன்று திசைகளிலும் மூன்று கோபுரங்கள் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. நல்லூர் கந்தசாமி கோயிலில் புகைப்படம் எடுக்க அனுமதித்த எல்லை வரை நாங்கள் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தோம். கோயிலின் முன்புறத்திலும் நிறைய புகைப்படங்களை வீடியோக்களையும் எடுத்துக்கொண்டோம். இந்த நல்லூர் கந்தசாமி பெருமாள் கோயிலின் வழிபாட்டு முறைகளை நெறிப்படுத்திய ஆறுமுக நயினார் என்பவரின் நினைவுகளை போற்றும் வகையில் கோயிலுக்கு அருகில் அவருக்காக ஒரு மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. எங்களது குரு உமா பாலசுப்ரமணியன் அவர்களின் பெரும் முயற்சியினால் இந்த கோயிலுக்கு இரண்டு விளக்குகளை அவர்கள் தலைமையில் நாங்கள் வாங்கி சென்றோம். இந்த விளக்குகளை வாங்கியதில் திருப்புகழ் அன்பர் புவனேஸ்வரியின் பங்கு பாராட்டுதலுக்குரியது. திருப்புகழ் அன்பர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் அந்த விளக்குகளை ஏந்தி கொண்டு கோயிலுக்குள் நுழையும் அருமையான காட்சி. அந்த இரு திருவிளக்குகளையும் அந்த நல்லூர் கந்தசாமி கோயிலின் பிரகாரத்தில் உள்ள ஆறுமுக பெருமானின் முன்பு ஏற்றி அவரின் முன்பிருந்து நாங்கள் திருப்புகழ் பாடல்களெல்லாம் பாடி மகிழ்ந்தோம். மெய் சிலிர்க்க வைக்கும் நிகழ்ச்சி எங்களுக்கு வாழ்க்கையிலும் மறக்க முடியாத ஒரு அனுபவம். ஆறுமுக பெருமானின் சன்னதியில் அந்த விளக்குகளை ஏற்றி ஆரத்தி எல்லாம் கண்டு களித்து மகிழ்ந்தோம். வாய்ப்பை எங்களுக்கு அளித்த குரு உமா பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் அந்த நல்லூர் கந்தசாமி பெருமாளுக்கும் எனது நன்றியும் வணக்கங்களும்.